கதையை மட்டும் சொன்னா போதுமா?
போதுமா?
இந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சு அழைச்சா போதுமா?
போதுமா?
இந்த வெள்ளச்சாமிக்குன்னு ஒரு கூட்டம் ஆளு தொட்டு இருந்தா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது உன்னோட, செத்தாலது உங்கூட தானே சொல்லி கண்ணுகிழியாத வயசுல கழுத்துல மாங்கல்யம் அணியாத பருவத்தில் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள என்னை விட்டுட்டு போனீங்கடி சண்டாளி வெள்ளையம்மா.
சரி, சரி, ஏய்
இன்னைக்கு நம்ம கட்ட அழிஞ்சு போயிருச்சு.
சரி,
நம்ம ஆபச நீதி அது அழுகல. அது இந்த மண்ணில் என்ன வாழ்றது உண்மையினா குடிக்கிறத கொடுத்துறாது. என் முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க.
முகத்துல மட்டும் அடிச்சிருங்க, மூச்சு வாங்குது.
ம், மூச்சை தகவலே தண்ணி கொடுத்தோம்னா மூச்சு அடைச்சிடும்.
அந்த
தண்ணி கொடுத்துறாதீங்கம்மா.
முகத்தை முகத்துல அடிச்சு விடுங்க. ம், ஏய் எல்லாம் கை தட்டுங்க.
கை தட்டுங்கம்மா, எதிரியை பார்க்குற மாதிரியே பார்க்குற மாதிரி இருக்குமா. கை தட்டுங்களை உற்சாகப்படுத்துங்க, கொலை போடுங்க. பெண்கள்லாம் நம்மளாம் கிராமத்தில் பிறந்தோம், நம்மளாம் வெக்கப்படலாமா? தெய்வத்தை யாரும் நம்ம நேரில் பார்த்துருக்க மாட்டோம்.
கைதட்டி கைதட்டி குழாய் போடுங்கம்மா.
இது மாதிரி மனித ரூபத்தில் பார்க்க முடியும். நம்ம ஊர் மந்தைக்கு வந்திருக்காங்க வெள்ளையம்மா வெள்ளச்சாமி.
ஆனா வெள்ளச்சாமிக்குன்னு ஒரு ஆட்டம், என் வெள்ளையமாக்குன்னு முறையான ஆட்டத்துல தான் என் வெள்ளையம் ஆடணும்.
ஆமா, இல்ல மண்டி போடு சார், போடு மண்டிய.
மண்டிட்டு உட்காரு கீழே உட்கார் சாமி. இப்போ வெள்ளச்சாமி நான் சொன்னா என் வெள்ளையமாலா இருந்தா நீ அதை கேட்கணும். போடு மண்டி, மண்டிட்டு உட்காரு கீழே.
இளைஞர்களை விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்கண்ணே. அட்டி விசில
தாய்மார்கள் வெக்கப்படாம குல ஓடுங்க ஆத்தா. நீங்க மனசு வைக்கணும். ஏன் வெக்கப்படுறீங்க? ஏய் சண்டாளி, உனக்கு நீ இந்த கூட்டத்துல நீதி இங்க இருக்கிறால பிடிச்சு கொடு பார்க்கலாம்.
மிருதங்கார கொலவை போடுறாரு.
எல்லாம் விசில் அடிக்க குழாய் போடுங்கம்மா.
பட்ட ஏய் சண்டாளி
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா,
ஓடிவா ஓடிவா தாயே,
வாசாமி.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
ஓடிவா ஓடிவா வெள்ளையம்மா.
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, அருப்பு கொட்ட திருப்பத்தூரா,
பொறுமை பொறுமை,
ஓய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
பிள்ளையா காட்டாத. அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலியே
ஏய் சண்டாளி வாசாமி.
கைதட்டு கைதட்டு
ஓடிவாடி.
அடி ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த
கைதட்டு குழாய் போடுங்கம்மா.
ஏ வெள்ளையம்மா எங்கடி?
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இலங்கிலேயே ஓடிவாடி.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், நம்ம ஒரு சாலையில ரெண்டு மரம்.
ஏய் சண்டாளி
ஓடிவா
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
அடி சாலையில ரெண்டு மரம், சாலையில ரெண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
ஏய் வெள்ளையம்மா, அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழண்டாடோ தில்லை வனமாய்.
கைதட்டு கைதட்டுமா கைதட்டுமா.
அடி சுருட்ட புளிய மரம், அடி சுருட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ சூதாடும் தில்லைவனோ.
ஏ சண்டாளி இங்கே அடியறுப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா வெள்ளையம்மா திருப்பத்தூரா நீ திருப்பத்தூரா அடி அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டா
ஆ திருப்பத்தூரா, ஆ திருப்பத்தூரா, அடி அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா, ஆ திருப்பத்தூரா, அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா. நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையம்மா உடன் பிறந்த நீ உடன் பிறந்த இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, ஆ உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா ஓடி வாடி.
நீ உடன் பிறந்த அடி உடன் பிறந்த சாலையிலே உனக்கு ரெண்டும் மரம் வெள்ளையம்மா ரெண்டும் மரம் அடி ரெண்டும் மரம் அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரம்
ஆ ரெண்டு மரம், ஆ ரெண்டு மரம், அடி சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டு மரம், ஆ ரெண்டு மரம், சமத்தாறு வெள்ளையம்மா வச்ச மரம்,
ரெண்டும் மரம் அடி ரெண்டும் மரம். சுருட்டல உனக்கு புளிய மரம் வெள்ளையம்மா புளிய மரம் புளிய மரம் நீ சுழண்டாடும் உனக்கு தில்லை வனமா
புளிய மரம், புளிய மரம், அடி சுருட்டல வெள்ளையம்மா புளிய மரம், ஆ புளிய மரம், சுதாடு வெள்ளையம்மா தில்லை வேண்டாம்.
புளிய மரம் அடி புளிய மரம் சாலையில ரெண்டும் மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரமா
அடி சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
பரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடும் இல்லை வனம். அப்படிப்பட்ட அந்த சால புளிய மரத்தடியிலே உட்கார் சாமி, மண்டிக்கிட்டு உட்காரு, கீழே உட்கார்.
சரி, மண்டி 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 விட்டாரு சார்.
நின்றுகிட்டு ஆடுனா ஒண்ணுக்கு ஒண்ணு இடிச்சுக்கிருவேன். ஏ வெள்ளையம்மாளுக்குன்னு முறையான ஆட்டத்துல நீ ஆடு. வண்டி ஓட்டு உட்காரு, கீழே உட்கார் சாமி, உட்கார்ந்தாடு.
போடு மண்டி.
நம்ம பேய் விசாதான் என்ன உருண்டுக்கிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிட்டு ஆடுறதுக்கு. இன்னைக்கு நம்ம தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அந்த பேர் போயிடக்கூடாது இல்ல.
ஆ போயிடக்கூடாதுண்ணே.
ஏய் அந்த சால புளிய மரத்தடியிலே என் வெள்ளையம்மா எங்கூட சேர்ந்து விளையாடுகிற நேரம் என் வெள்ளையம்மாளுக்கு என்னென்ன விழான்னு ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன்.
சரி, ஏ
என் வெள்ளையம்மா என்னென்ன விழா இந்த வெள்ளச்சாமி கிட்ட கேட்டா, டேய் அந்த சண்டாளி குளிக்க மட்டும் மஞ்ச விதவிதமாக எப்பா ஐயா கொடுங்குடமாக கொண்டு வந்த இந்த வெள்ளச்சாமி கொட்டனை என் சண்டாளி குளிக்க.
என்னென்ன என்னென்ன ஏய் ஐயோ அம்மா எப்படிண்ணே? அடப்பா.
அப்படிப்பட்ட நேரத்துல வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கறது விளக்கம் இல்லை.
ஆ ஆமா
கண்ணை எழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கல்யம் அழியாத பொண்ணு.
ஆமா ஆமா.
ஏ வெள்ளையம்மா நீ வந்தது உண்மையினா இந்த ஆளுதான் வரணும்னு சொல்லி நாளைக்க மாட்டேன். உங்க சம்மதம் ஊருக்காரருக்கு உத்தரவு கொடுத்தா சபையேறி வெள்ளையம்மாளுக்கு விருது போட்ட நாங்க தயார்.
அன்பார்ந்த விழா கமிட்டிகளுக்கு அன்பான வேண்டுகோள், அதாவது கண்ணி கழியாத பொண்ணை மேலே ஏற்றி விருது வில்லு கொடுப்பாங்க. அது கொடுக்கலாம்னு விழா கமிட்டியில் சொன்னீங்கன்னா கொடுக்கலாம், மேலே ஏற்றி கொடுக்கலாம். ஏன்னா சின்ன குழந்தைக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்காண்டி தான் கேட்குறோம். சம்மதப்படுறவங்க கைது இந்த விழா முக்கியஸ்தர் சொன்னீங்கன்னா அதை செஞ்சிடலாம். கொடுக்கலாங்களா? கொடுக்கலாமாங்க ஐயா? மேலே ஏற்றி விருது கொடுக்குறது வில்லு கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
ஏன்னா இதுதாங்க வழக்கம் அந்த நாடகத்துல.
ஆமாம்.
இந்த நாடகமே இன்னைக்கு எழுதி எதுக்காக ஏற்றாங்கன்னா, இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிங்கிறவங்க யாரு, இந்த பூலோகத்துல எப்படி வந்தாக, மனிதனாக இருந்தவங்க எப்படி தெய்வமா உருமாறினாக, எப்படி இப்ப கட்டளைஞ்சது, அவங்களோட நீதி எதுக்காக இந்த பூலோகத்துல மனிதனாக பிறந்தவங்க தெய்வமா உருவெடுத்தாகன்ற ஒரு அர்த்தத்துக்காக எழுதப்பட்ட நாடகம் இது. ஏன்னா நம்மளை போல சாதாரணமா பிறந்தவங்க என்ன இனம் விட்டு இனம் மாறி விரும்பினதுனால வீட்டை விட்டு ஓடி போற நிலைமை. அப்படி செல்லு மேலையில யார் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கல, ஒரு வேடுவரினும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உயிரை காப்பாத்தினாங்க. இதுக்கு மேலே எங்க குடியில நீங்க இருந்தா எங்களையும் சேர்த்து கொண்டுருவாங்கன்னு அவங்களை அடைக்கலத்தை விட்டு விரட்டுறாங்க.
ஆமா.
அடுத்து எங்க போறாங்கன்னா பாண்டிமுனி தெய்வம் தான் நமக்கு துணைன்னு அங்க போய் வரைஞ்சுக்க போறாங்க. அவர் அடைக்கலம் செல்லு வேலையில தான் வெள்ளையம் அண்ணகர் ஏழு பேர் வழிமறிச்சு வாழை மரச்சோள ஏழு கண்ணு பாலம் வழிமறிச்சு வெள்ளச்சாமி வெட்டி கொண்டுட்டாங்க.
சரி. ஆ.
முதல்ல வெட்டி கொண்டு சந்தன கட்டையெல்லாம் வச்சு அடிச்சு எரிச்சுட்டாங்க.
சரி. சரி.
செங்கல் சூழல போட்டுருவாங்க உள்ள கொண்டு போய்.
ஆ.
அப்பத்தான் வெள்ளையம்மா நினைக்கிறான், அவரே இல்லாத உலகத்துல நம்ம ஏன் இதுக்காக இருக்கணும்? சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டு வெள்ளையம்மாளும் வெள்ளச்சாமியுடைய மாண்டு உடன்கட்டை ஏறிட்டான்.
ம்.
தெய்வத்தை நம்பி போனதுனால அந்த பாண்டிமுனி உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு நீ வாழாத வாழ்க்கை இந்த பூலோக மக்களிடத்துல எந்த குடியில தொட்டி வாழ்ந்தாலும் அந்த குடியில எந்த வரை இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கிறார்களோ அந்த குடியில நீ சென்று வாழணும்.
ஆ.
நீ விட்டு விலகு வேலையில அவங்க எதை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த வரத்தனை கூடுறா வெள்ளச்சாமி வெள்ளையமானும் சத்திய வாக்கு வாங்கிக்கிட்டாங்க. அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த வரத்தை கூட்டு விலகுவாக.
ஆமா.
கொடுத்துட்டு விலகின பிறகு அந்த குடியில ஒரு புள்ள புத்திரவாக்கியம் மாங்கல்ய வரம்னு எத்தனை வரம் இல்லை நீங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
அந்த வரம் பெற்ற பிறகு பிறக்கிற குழந்தைகளுக்கு வெள்ளையம்மா வெள்ளச்சாமி என்ற பேரும் மதுரை பாண்டிமணி பேருடைய பேரும் பெற்று இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன் கண்ணுகிளையாத பொண்ணுக்கு இந்த விருது கொடுக்கணும்னா அவங்க கட்டளைகிற நேரம் இருவரும் தாலி கட்டிக்கல. முதல் காரணம் மாங்கல்யம் கட்டிக்கல, கண்ணுகிளையாம இருந்துட்டாங்க. அதனாலதான் தெய்வம் அன்னைக்கு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்ன வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆவசமாக அலைஞ்சிருக்கணும், நம்ம யாருக்கும் தெரியாம போயிருக்கோம். ஆனா நிலையை உயிரெடுத்துட்டாக இன்னைக்கு இந்த ஊடகத்துல இந்த கூட்டத்துல இத்தனை பெண்ணுகள் மேல நீ தொட்டு வந்திருக்கிற. ஏன் வெள்ளையம்மா இந்த வில்லுக்குன்னு சொந்தக்காரி, கண்ணுகிளியாத பொண்ணு, கழுத்துல மாங்கல்யம் அணியாத பொண்ணு, அப்படிப்பட்ட வெள்ளையம்மா நீ ஓடி வந்து உன்னுடைய அடையாளத்தை எடுக்கணும்.
ஆமா. ஆமா. வாசாமி.
ஒரு ஆள் வந்த போது சாமி, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறீங்க.
ஆமா.
ஆமா, எச்சு விளங்காத குழந்தை சிறுபிள்ளையும் மேலே நீ வந்திருக்கிற, இப்படிப்பட்ட ஆளு நீ ஓடி வா வெள்ளையம்மா. மைக்க
இல்லை கைதட்டி உற்சாகப்படுத்த, கைதட்டுங்க, விருது வாங்க
ஓடி வா, ஓடி வா.
வாடா.
ஒரு ஆள் மட்டும் மேடைக்கு கொடுங்கனே. கைதட்டுங்க எல்லாரும், ஆரவரப்படுத்துங்கம்மா.
கைதட்டி கொலை போடுங்கம்மா,
வெள்ளையம்மா விருது போற்ற நேரம் இந்த வெள்ளச்சாமி உனக்கு நான் கொடுத்து வழி அனுப்புகிற வேலையில ஒன்னு ரெண்டு சீர் கிடையாது. என்னை சொல்ல மொத்த எழுபத்தி மூணு பொருள் இருக்குது, அத்தனைக்கும் பாட்டும் இருக்குது.
எப்படி அண்ணா விருது வாங்குறப்பவும் கொடுக்குறப்ப கை தட்டு.
கைதட்டு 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 கைதட்டு. ஆ
வெள்ளையம்மா எப்படி விதமான மஞ்சள் தச்சு குளிக்கிறவ?
அருமை அருமை அருமை. எப்படி ஏய்
ஏய் அடி அஞ்சம் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச, நீ அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச ஏழேலோ.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச, அடி அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச, அன்னிகளையா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
அடி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச, அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச, அடி கொள்ளிடத்தி சண்டாளி மஞ்ச ஏலேலோ.
ஆகுடக மஞ்ச குடக மஞ்ச அடி ஒத்து மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச ஆ குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சிவக்கு மஞ்ச ஏலேலோ.
குடகம் மஞ்ச அடி குடகம் மஞ்ச. இல்லையம்மா இல்லையம்மா, இந்த விருது உனக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா நான் அப்பவே சொல்லியிருக்கிறேன், கழுத்துல தாளிங்கிற வேலை இல்லைன்னா தான் அந்த வெள்ளையம்மாளுக்கு நான் விருது பூட்ட முடியும். இது மேடையில. ஆனா ஏன் கண்ணிகளையாத பொண்ணுக்கு கொடுக்குறோம்?
ஏன்?
என்னங்க, தாலி கட்டின பிள்ளைக்கு கொடுக்க கூடாதா?
ஆமா.
கல்யாணம் ஆனவங்களுக்கு குடிக்க கூடாதா?
ஏன்
ஏன் கொடுக்க கூடாதுன்னா, அவங்கள மந்தையில வச்சு அழைச்சு அவளுக்கு உண்டான இந்த சீர் எழுபத்தி மூணு சீரையும் கொடுத்து ஒரு குடியிலிருந்து அவளை வழி போகும். ஏன்னா அவங்க பாதியில தொட்டு வர்றவங்க, பாதியில அந்த வரத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கு வேலை கிடையாது அங்கே.
ஆமா. ஆமா.
இல்லைன்னா எத்தனையோ குடி இருக்குது, வேற குடியை தேடி போயிடுவாங்க.
ஆமா. ஆ.
அப்படி இந்த விருது கொடுக்கிற நேரத்துல வெள்ளச்சாமிக்கு இந்த கொடுக்குற அந்த வில்லு அடையாளம் காடக்கூடு வில்லு அம்மனு நாங்க செய்து அவளுக்கு தோரணையா போட்டு வீதி ஊர்வலமா கூட்டி போகும்.
ஆ. ஆமா.
அந்த வில்லடையாளத்தை கொடுக்கிற நேரம் வெள்ளையம்மா கழுத்துல தாலி இருக்கக்கூடாது. கட்டின தாலியை கூட அறுத்து வச்சுட்டு தாங்க அந்த விருது எடுக்கணும்.
ஆமா.
அந்த ஒரு பாவ செயலை நம்ம இந்த இடத்துல நம்ம செய்யக்கூடாது. அதுக்காகத்தான் வெள்ளையம்மா கண்ணுகளையா சிறுபிள்ளை மேல வந்தா மட்டும்தான் நாங்கள் மேடை கட்டி நாங்கள் விருது கொடுப்போம்.
ஆமா.
உனக்கு இல்லை வெள்ளையம்மா, உனக்கு நம்ம மந்தையில வச்சு பார்த்துக்கலாம்.
ஆ, கைதட்டி உற்சாகப்படுது அருமை.
என்னய்யா அப்படி நீ ஆடு வெள்ளையம்மா.
ஆ போலாம். ஆ
அடி ஏழும் மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, அட இளைய மஞ்ச, நீ இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச அடி ஏழு மஞ்ச வெள்ளையம்மா இளைய மஞ்ச ஆ இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழோ.
அட இளைய மஞ்ச இளைய மஞ்ச, அடி கோடாரிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டு, அடி கொண்ட போட்டு, நீ கோயிலுக்கே சண்டாளி போறவாளா ஏலேலோ.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு அடி கோடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போடுற பொண்ணா ஏழோ.
கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு, பிள்ளையிலே உனக்கு ரவிக்கை அடி ரவிக்கை அடி, விதவிதமா உனக்கு அரங்கடி ஏலேலோ.
ரவிக்கையடி ரவிக்கையடி இல்ல இல்ல சண்டாளி ரவிக்கையடி ரவிக்கையடி விதவிதமா உனக்கு அரங்கடி ஏழோ.
ரவிக்கை அடி ரவிக்கை அடி, அஞ்சு மஞ்சள் அரக்கும் மஞ்ச உனக்கு அழகழியா குளிக்கு மஞ்ச.
அடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா ரவிக்கடி யாங்குளிக்கு மஞ்ச.
இல்லையமா கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கும் மஞ்ச.
ஏய் சண்டாளி.
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கள்ளாளடுக்கு மஞ்ச ஏழிடத்திலேயே மஞ்சன்னு இப்படி விதவிதமான மஞ்ச தச்சு குளிக்கிறீங்க வெள்ளியம்மா.
சரி.
காதல கருகுமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி இணைஞ்சு கண்ணூர் மைய பூசி கண்டாங்கிய கருப்பச்சலை கட்டி அவ கோடாளி கொண்ட ஓடுவா.
சரி. எப்படி?
ஏன்னா கெண்டக்கால் தெரிய கண்டாங்கி கருப்பு சேலை வரைஞ்சு கட்டிக்கிட்டு கண்ணு மைய பூசி இன்னைக்கு தாண்டா தங்கத்துல தோடு.
ஆ. சரி. பாரா. ஆமா.
என் வெள்ளையம்மாளுக்கு காதல கருகுமணி தான் தோடு.
சரி.
அப்படி கருகுமணி போட்டு சாஞ்ச கொண்டதான் போடணும், கொண்டதான் போடுவா.
ஆ. சரி. ஆ.
அப்படி கொண்ட போட்டு அவளுக்கு இன்னைக்கு பிடிச்சது.
சரி. ஆ.
இன்னைக்கு மதுரைக்குன்னு ஒரு பேருனா மதுரை மல்லி.
எப்படி? மதுரை மல்லி.
மதுரை குண்டு மல்லினா என் வெள்ளையம்மாளுக்கு அவ்வளவு பிரியம்.
ஆ.
எங்கிட்ட ஆசைப்பட்டு கேட்பா.
ஏனே நீங்க மதுரைக்காரர் தானே?
ஆ ஆமாங்க.
மதுரைக்காரங்கிறீங்க, எத்தனை முழம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படி?
அடி ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானோ நான் ஆசையில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா.
ஏய்
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா. ஒரு முள மல்லிகைப்பூ உனக்கத வட்டியானோ, ஒரு முள மல்லிகைப்பூ உனக்கத வட்டியானோ, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏய் அடி ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கு அந்த வட்டியானோ ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா வெள்ளையம்மா, காதோரம் கிடத்தான் கருகமணி கட்டி அடி,
காதோரது கிடத்தா கருகமணி கட்டி அடி,
கடற்கடைய தேடு ரெண்டு வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கரடியா தாடி நட்டி வெள்ளையம்மா, கரகடையா வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஏய் கத்தி உருவத்துக்கு கண்ணம்மைய கட்டி அடி,
கத்தி பூர்வத்துக்கு கண்ணமைய கட்டி அடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணம்மைய கட்டி அடி, மேல்மாத்தி போகி வார வெள்ளையம்மா, கண்ணம்மைய வாங்கி வார வெள்ளையம்மா.
அடி கத்தி பூர்வ பூர்வ.
கீழே உருண்டு பிறந்து ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். உனக்குன்னு அழகான ஆட்டம், மண்டிக்கிட்டு நீ உட்கார்ந்து ஆடு வெள்ளையம்மா. நம்ம பேய் விசாதான் படுத்து உருண்டு தெரிஞ்சு ஆடத்துக்கு.
ஆமா மண்டி போட்டு பொறுமையா ஆச்சு.
ஆ மண்டி மண்டிக்கிட்டு உட்கார்ந்து ஆடு.
மண்டி போட்டு பொறுமை ஆடுங்க சாமி.
ஏ வெள்ளையம்மா ஆட்டம் அப்படி உட்கார்ந்து ஆடுறா எப்படி இருக்கும் பார்க்க அழகா.
ஆமா
ஆ.
ஏன் இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணா இடிச்சுட்டு கிடக்குறீங்க? சண்டை போடாத சாமி, உட்கார், மண்டிக்கிட்டு உட்கார்ந்து ஆடு நீனு. பொறுமையா அண்ணா செயின் எடுத்து வச்சிருக்கீங்களா கையில?
ஆ எடுத்துட்டா, செயின் எடுத்துட்டா. அடி
கத்தி புருவத்துக்கு கண்ணமைய கட்டி அடி,
கத்தி பூர்வத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி,
கடகடைய தேடு ரெண்டு வெள்ளையம்மா, கண்ணமைய வாங்கி வார வெள்ளையம்மா.
அடி கத்தி பூர்வத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி, கரடியா தாடி நடி வெள்ளையம்மா, கண்ணு மைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய் வெள்ளையம்மா, அற்பு கோட்டை கருப்பு சேலை ஆசையில கட்டி அடி,
அற்பு கடு கற்பு சேலை அசையா கட்டி அடி,
அற்பு கோட்டை கருப்பு சேலை ஆசையில கட்டி அடி, திருப்பத்தூர் போகி வார வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வார வெள்ளையம்மா.
அடி அற்பு கடு கற்பு சேலை அசையாக கட்டி அடி, திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா வெள்ளையம்மா. இப்படின்னு சொல்லணும்னா எழுபத்தி மூணு சீருக்கும் சொல்லி வரணும்.
சரி ஆமா
அத்தனையும் பாட்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய ஆட்டம் மட்டும் போதும்.
பா
உட்கார் சாமி, கீழே உட்கார், மண்டிக்கிட்டு உட்காரு, கீழே உட்கார். நீங்க இருங்க, உட்காரு சாமி, கீழே.
மண்டி மண்டி போடு மண்டி போடு சார், மண்டி போடு சார்.
பொறுமை பொறுமை, கீழே உட்கார், உட்காரு சாமி. நம்ம கதையை சொன்னால் போதுமா?